வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு வித்தியாசமான தலைப்பு இந்த சீரியஸ் அதாவது பல ஆண்டுகளுக்கு பிறகு சில ராசிகளுக்கு ஏற்படும் மிகப்பெரிய மாற்றங்கள் அந்த வரிசையில் இன்றைக்கு நம்ம பேச போகிறது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம் சிம்மம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனதில் நினைவுல வருவது கர்ஜிக்கக்கூடிய தன்மை சிம்மம் வந்து சாதாரண ஆளுங்களா இல்லை சிம்மம் வந்து நினச்சா எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த உழைப்பும் சேர்ந்த ஒரு ராசி தான் சிம்மம் சிம்மத்தை பற்றி பேசுறதுக்கு பல ஆண்டுகள் தேவை அப்படின்னு சொன்னாலும் மிக இல்லை சிம்மம் உண்மையிலேயே பிறந்த போதும் சரி வாழும் போதும் சரி இறக்கும் போதும் சரி தான் அதில் பணம் இருந்தாலும் இல்லைனாலும் சாதித்தாலும் சாதிக்கலைனாலும் சிம்மம் என்றைக்குமே இந்த காட்டுக்கு ராஜா தான் நாட்டுக்கும் ராஜா தான் கிரகங்கள நவகிரகங்களில் முக்கியமான ஒரு கிரகம் சூரியன் நவகிரகத்துடைய ராஜான்னு சொல்றோம் அப்படிப்பட்ட சூரியன் அவரையே அதிபதியாக கொண்ட இந்த சிம்மம் எல்லா கிரகமுமே சூரியனை சுற்றி தான் வரும் ராசி மண்டலத்துல அதுதான் வந்து நவகிரகம்னு சொல்றோம் சூரியன் வந்து யாரையும் சுத்தறதில்லை அவர் ஒரே தான் நிற்பார் ஏன்னா அவர் ராஜா அந்த ராஜாவை தான் அதிபதியாக கொண்ட சிம்மம் எல்லா ராசியையுமே ஆட்டி படைக்குது கால புருஷனுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வருது சிம்மத்துக்கு வந்து பல விஷயங்கள் சொல்லலாம் சொல்லிட்டே போகலாம் அதில் ரொம்ப முக்கியமானது இந்த காலகட்டத்தில் ஏன் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம்னு சொல்கிறோம் அப்படின்னா நாமலாம் நினைக்கிறோம் பொதுவாகவே வாழ்க்கையில் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது புலம்புறோம் கதறோம் அழுகிறோம் வேதனை இதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறோம் ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது மனித இயல்பு இது உண்மைதான் ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க கஷ்டமே இல்லாத ஒரு மனுஷன் எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டான் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வருதுன்னு சொன்னாலே வந்து அவன் ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்கு தயாராகிறான்னு அர்த்தம் நீங்கள் அனுபவம் அப்படிங்கிறத எந்த கடையில் கார்ப்பரேட் கம்பெனியில் கூட பத்தாயிரம் கோடி கொடுத்து வாங்க முடியாது அந்த அனுபவம் இயற்கையில் கடவுள் சனி ஈஸ்வரன் அவர் கொடுக்கக்கூடியது தான் அது அடியல்ல அனுபவம் அப்படி அந்த அனுபவம் வரும்போது அந்த நேரத்தில் வேதனையாக இருக்கும் ஆனால் மருந்தை சாப்பிடும்போது கசத்து போனாலும் கூட அந்த மருந்து தான் நமக்கு உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிற நினைவு நமக்கு வேணும் நிஜப்பறி வாழ்க்கையில் கூட இந்த அவஸ்தைகள் நம்ம படக்கூடிய கஷ்டங்களும் ஏதோ ஒரு பெரிய நிலைக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அடுத்த நிலைக்கான ஒரு ஆயத்த பணி தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அஷ்டம அஷ்டமசனி அப்படின்னா என்ன சனினா சந்திரன் ராசி மண்டலத்தில் எங்கே இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் நம்ம மைண்டு அந்த சந்திரன் அந்த மைண்டை வந்து சனி பிடிச்சார் அப்படின்னா அதுதான் ஏழற சனி சனியுடைய நேச்சர் இதெல்லாம் பற்றி பல தடவை பேசியிருக்கோம் சனி வந்து எதையுமே எதிர்மறையாக யோசிக்க வைக்கக்கூடியவர் எல்லாத்தையுமே ஆப்போசிட்டாக திங்க் பண்ண வைப்பார் அப்போ சந்திரனை வந்து சனி பிடிச்சிட்டார் அப்படின்னா இது எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் அதாவது ஒரு கம்பெனியில் சிஇஓ இருக்கார் அவர் மிகப்பெரிய ஒரு படிப்பு படிச்சிருக்கார் எம்பிஏ ஃப்ரம் ஒன் ஆஃப் த ப்ரீமியர் இன்ஸ்டியூட்ஸ்லாம் படிச்சிருக்கார் வெளிநாட்டிலலாம் வேலை பார்த்துருக்காரு அவருடைய மைண்டை வந்து சனி வந்து பிடிச்சிட்டாருன்னா முடிஞ்சது கதை சாதாரண கிளர்க்கு செய்யக்கூடிய வேலையை கூட செய்ய முடியாத ஒரு ஆளாக அவர் மாறிடுவார் இதுதான் கிரகங்கள் நவகிரகங்கள் தெய்வம் இறைவன் செய்யக்கூடிய விந்தை இந்த மைண்ட் என்னென்னா கஜ கஜனாயிரும் அதாவது என்னென்னா ஒரு தினசரி செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடியாத இருக்கிறது தடையை ஏற்படுத்துறது தாமதத்தை ஏற்படுத்துறது ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய பதட்டத்தை மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம் என்ன பேசக்கூடாது இதெல்லாம் நல்லா தெரிஞ்சும் தெரியாததை பேசுவோம் வம்பு வழக்கில் போய் மாட்டிக்குவோம் இதெல்லாம் தான் ஏழரசனின்னு சொல்றோம் ஏடரசனின் மைண்டை சனி பிடிக்கக்கூடியது கூடியது அப்படின்னா மைண்டு டோட்டல் ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடும் அஷ்டம சனின்னா என்ன ராசியுடைய எட்டாம் இடத்துக்கு சனி வந்துட்டா அது அஷ்டம சனின்னு சொல்றோம் அஷ்டம சனின்னா அதுவும் சிம்மத்துக்கு சூரியன் வந்து அதிபதி சிம்மம் சிம்மத்துக்கு வந்து சனின்னா ஆகவே ஆகாது அதாவது சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு ஜென்ம பகை அப்படிப்பட்ட சனி வந்து எட்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்தாருன்னா எப்போவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பெரிய விஷயம் என்னென்னா நம்ம உண்மையை வந்து அப்படியே ஒளிப்படையாக பேசுவோம் எதையுமே வந்து மறைக்கிறது கிடையாது அது அப்படி இருக்கும் ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்கும் நீங்கள் போங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு பொய் வருது அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை எதுவுமே எப்போவுமே இந்த டிசிஜி கிராஃப் மாதிரி வாழ்க்கையில் கூட மேலே கீழே இறக்க வந்தால் தான் அது வாழ்க்கை அப்படியே நேர்கோடாக இருந்தால் ஆள் போயிட்டாருன்னு அர்த்தம் அதனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா ஏழரை வருஷத்தில் சனி ஏழரை என்ன பிரச்சனை கொடுப்பாரோ அதை டேப்லெட் ஃபார்மேட்டில் இந்த ரெண்டரை வருஷத்தில் தூக்கி கொடுத்துருவார் இதுதான் அஷ்டமசனி அஷ்டமசனியுடைய தாக்கம் வந்து மிக பயங்கரமான தாக்கம் தான் அதில் கருத்து இருக்க முடியாது மொத்தம் சனி பகவான் ராசி மண்டலத்தை முப்பது வருஷம் சேர்ந்து சுற்றி வர்றார் அதில் அவர் எடுத்துக்கக்கூடியது ரெண்டரை வருஷம் இந்த அஷ்டமசனியும் ஏழரை வருஷம் அந்த ஏழரை சனியும் சேர்த்தா பத்து வருஷம் மிக கடினமான பிரச்சனைகளையும் மிக கடினமான தொல்லைகளையும் தரா எந்த ஒரு மிஷினையும் டெஸ்ட் பண்ணா தான் அதை குவாலிஃபை ஆகும் அந்த குவாலிட்டி பாஸ் பண்ணி குவாலிஃபை ஆகும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு அப்படி தான் மனிதனும் நம்ம பரீட்சை எழுதினா தான் அந்த பாடத்தை வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும் அதாவது இந்த பத்து வருஷம் மிகப்பெரிய துக்கங்கள் தொல்லைகள் கவலைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கும் இன்னொரு பத்து வருஷம் சனி மூளை கண்டுக்கவே மாட்டேன் இன்னொரு பத்து வருஷம் சனி உங்களை சூப்பராக எல்லாமே செய்வார் தான தர்மத்துக்கெல்லாம் பேர் போனவர் தராசுங்கிற துலாம் ராசியுடைய சிம்பல் அங்கே போய் உச்சம் பெறக்கூடிய நீதிமானவர் நீதியை வழங்கக்கூடியவர் இதில் ரொம்ப முக்கியம் அஷ்டம சனின்னு சொன்ன உடனே நான் முப்பது ஆண்டுகளில் சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ரெண்டரை வருஷ அஷ்டமத்து சனியில் சனி வந்து பிரச்சனை செய்வாரா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக செய்வார் ஆனால் யாருக்கு அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின் சனி பிரச்சனை செய்யணும்னா நீங்கள் சிம்ம ராசியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை மகரம் கும்பம் அவருடைய ராசியாக இருந்தாலும் பிரச்சனை செய்வார் சனி ஒரு தர்ம தலைவன் தர்மத்தின் தலைவன் அவர் வந்து சிம்மமாக இதெல்லாம் பார்க்க மாட்டார் அவருக்கு யாராக இருந்தாலும் தப்பு செய்யலை அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவராக இருந்தாலும் அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் அமோகமான ராஜயோகங்களை தரக்கூடியவர் தான் சனி பகவான் நீங்கள் தப்பு செய்யலை உங்கள் கருமா க்ளீனாக இருக்குது எந்த தப்பும் செய்யலை அடுத்தவங்க குடியே கெடுக்கலை இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு பின்னான்னு யாரையும் எதுவும் பண்ணலை ஏமாத்தலை இந்த தேவையில்லாத வார்த்தைகளை மற்றவங்க மேலே போடலை சுயநலத்துக்காக எந்த வேலையும் செய்யலை எந்த ஒரு ஏமாத்து திருட்டு பொய் வழக்கெல்லாம் எதுவும் பண்ணலை பெண்களை முக்கியமாக வந்து குறைவாக நடத்தலை அசிங்கசிங்கமாக பேசலை தான் செய்ய வேண்டிய கடமையை பையனாக தாய் தந்தையருக்கு கணவனுக்கு எல்லாத்துக்கும் செய்கிறோம் குழந்தைகளுக்கு செய்கிறோம் இதெல்லாம் இருந்ததுனாலே அஷ்டமசனி காலகட்டத்தில் சனி பகவான் வந்து எந்த சிம்ம ராசிக்கு சிம்மாசனத்தை தருவார்னா உங்களுடைய கருமா நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமசனி வே அஷ்டமசனினால் வரக்கூடிய தாக்குதல்கள் என்ன குறிப்பாக அஞ்சு புல்லட் பாயிண்டில் பார்க்கலாம் முதல்ல மனசு வந்து சரியாக ஏங்காது நம்மளை பார்த்து கை கட்டி நின்னவெல்லாம் நம்மளை பார்த்து கை கொட்டி சிரிப்பான் ரெண்டு நம்ம வந்து எந்த வார்த்தையை பேசும்போதும் கூட தயக்கத்திலேயே தப்பாக பேசுவோம் மூணு நமக்கு வரக்கூடிய பணம் வராது வரப்போக போகாத பணம் போயிடும் மாலு ரெண்டாவது உடலில் வந்து பார்த்தீங்கன்னா சில சில மாற்றங்கள் வரும் அதை டயர்டாக ஃபீல் பண்ணுறது ரொம்ப எக்ஸாஸ்டடாக இருக்கிறது ரொம்ப வந்து சளிப்பு தட்டுறது மற்றவங்க யாரை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கிறது இதெல்லாம் வந்து அஷ்டம சனியில் வரும் தவிர வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னாலே சனி தான் சொல்லுவோம் நீங்கள் வேறு விதமாக நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க கல்யாணம்ங்கிறது ஒருத்தனுக்கு நடக்குது அப்படின்னாலே இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் வந்து ஆபத்து தான் அது ஏடரசனி அஷ்டமசனி காலகட்டத்தில் திருமணத்திற்காக போகக்கூடியதுங்கிறதே தப்பு தான் திருமணம் தடையானாலே அது நல்லது தான் அதே மாதிரி கல்யாணம் ஆன தம்பதியினருக்கு சாதாரணமாகவே வீட்டில் வந்து ஏழு பொருத்தம் இருக்கும் எல்லா கணவன் மனைவிகளுக்குமே இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் சிவராசியில் இருக்கக்கூடிய கணவன் சும்மா மனைவியை போய் என்னம்மா எப்படி இருக்குன்னு கேட்டாலே போதும் மிச்சதெல்லாம் தன்னாலவே நடக்கும் அதனால் வந்து அந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் எல்லா பிரச்சனைகளையும் வருவது என்பது இயல்பு இதை எதிர்பார்க்க வேண்டும் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த மாதிரி நேரத்தில் சனி காலகட்டத்தில் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழில் ராகு அதுவும் பிரச்சனை எட்டில் சனி அதுவும் பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் உட்கார்றது தான் யோகம் இதுலேயும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் அதிசார குருவாக உங்கள் பன்னெண்டு அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவார் அதுவுமே யோகம் எப்படி யோகம் அப்படின்னா படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு இல்லை வேலை பார்க்கணும் அப்ராடில் போய் நான் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை அப்ராட்லேயே இருக்கக்கூடிய பொண்ணை வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு இல்லை அங்கேயே வந்து குடும்பத்தை மாற்றிட்டு செட்டில் ஆகணும் பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் வாங்கணும் பிஆர் சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கணும் இப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோக காலமாக இது அமையும் இதுதான் இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் குரு இந்த நேரத்தில் அஷ்டம சனி காலகட்டத்தில் இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்போ சனி மார்ச் மாதம் அதாவது மார்ச் மாதம் வந்து ஆரம்பித்தது வந்து இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் சனி ஆரம்பிக்குது ஆனாலுமே இப்போ நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் கிளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க